ஹாய்ங்க, இன்னைக்கு வந்து ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். இந்த ரெசிபி வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எஸ்பெஷலி நைன்டிஸ் கிட்ஸ் வந்து இப்போ சாப்பிட முடியாமல் ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க. ஏன்னா தேடுற இடத்துலலாம் அது வந்து கிடைக்க மாட்டேங்குது. நைன்டிஸ் கிட்ஸ் அப்படின்னு சொல்லும்போதே மேபி நீங்கள் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கலாம் என்ன அப்படின்னு. ஆமாம், நீங்கள் நினைக்கிற மாதிரி தேன் மிட்டாய் தான். எனக்கு வந்து இது திடீர்னு எப்படி செய்யணும்னு தோணுச்சு அப்படின்னா, நான் இங்கே ரொம்ப நாளாகவே இந்த தேன் மிட்டாய் சாப்பிடணும்னு நான் தேடிக்கிட்டே இருக்கேன். பட் எனக்கு கிடைக்கவே இல்லை. சரி, எதுக்கு நம்ம தேடி அலையணும், நம்மளே செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் நானே வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு ஹிண்டெல்லாம் எழுதி வச்சுட்டு இன்னைக்கு செய்யலாம்னு களத்தில் இறங்கிட்டேன். ஸோ அதை தான் வந்து இன்னைக்கு நீங்கள் ஃபுல் வீடியோவாக பார்க்க போகிறீங்க. மேபி என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் செஞ்சு பழகுறீங்க அப்படின்னா தாராளமாக செஞ்சு பழகலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இன்னைக்கு மைதா வந்து எடுத்துக்கல. ஸோ இட்லி அரிசி உளுந்தையே வச்சு தான் பண்ண போகிறேன். இட்லி அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் உளுந்து வந்து கால் டம்ளர் அளவுக்கு வந்து எடுத்துட்டு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற போட்டேன். ஸோ இப்போ நல்லாவே ஊறிடுச்சு. இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையெல்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம வந்துட்டு சீனி பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த சீனி பாகு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி தான் எனக்கு பழைய ஞாபகம்லாம் வருது. என்ன அப்படின்னா, இந்த தேன் மிட்டாய்க்குள்ள தேன் எப்படி போயிருக்கும், தேனை உள்ளே வச்சுட்டு மேலே எப்படி மாவு சுற்றிருப்பாங்க, எப்படி தான் அந்த தேன் உள்ளே போயிருக்கும். இது நான் நினச்சி இது முதல் சீனி பாகுங்கிறது தெரியல, இது வந்து நான் ஒரிஜினல் தேனுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்திருக்கேன். சின்ன வயசுலேருந்து நிறைய நாள் நான் யோசிச்சிருக்கேன். நான் மட்டும் இல்லை, நீங்களுமே நிறைய பேர் இந்த மாதிரி யோசிச்சிருப்பீங்க. ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அங்கே எல்லாருமே சேர்ந்து தான் இதை வந்து யோசிச்சுக்கிட்டே இருப்போம், எப்படி தேன் உள்ளே போகும் அப்படின்னு. ஆனால் எங்கள் யாருக்குமே தெரியல இது வந்து சீனி பாகுதா அப்படின்னு. ஒரு கொஞ்சம் வயசுலாம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது இது வந்து சீனி பாகுல போட்டு எடுக்கிறாங்க, அது வந்து தேன் மாதிரி, அது ஒரு சிரப் தான் அது அப்படின்னு தெரிஞ்சுது. பட் அது வந்து தேனு தான் அப்படின்னு நான் மேபி நான் தேனே சாப்பிட்ருக்க மாட்டேன் போல அந்த ஸ்டேஜில். அதுக்கும் இதுக்கும் கூட எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரியல. பட் நல்லா இருக்கும் தேன் மிட்டாய் வந்து சாப்பிட்றதுக்கு. என்னை மாதிரி யாராவது யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ வந்து சுகர் தான் எடுத்துக்க போறேன். இந்த கப்பில் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு தான் சுகர் எடுத்துக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அந்த சீனி பாகு தான் இப்போ ரெடி பண்ணணும். அது வந்து ஒரு கம்பி பதம், ரெண்டு கம்பி பதம் அதெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அது வந்து சரியாக தெரியல. பட் ஓரளவுக்கு இப்படி கையில் தொட்டு பார்த்தோம்னா ஒரு பதம் வரும்ல, அது வந்து எனக்கு அந்த மாதிரி பார்க்க தெரியும். பட் அது கரெக்டாக வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாது. ஒரு பதம், ரெண்டு பதம், பாதி அதெல்லாம் எனக்கு தெரியல. ஸோ அதளவுக்கு வச்சு நான் இப்போ செய்ய போகிறேன். இப்போ வந்து சுகர் தான் இந்த இந்த கப்பு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து போட்டுக்கணும். போட்டாச்சு. ஃபஸ்ட்டு நான் அடுப்பே வந்து நான் ஆன் பண்ணல, ஏன்னா அடி பிடிச்சிருமோ அப்படின்னு பயந்துட்டு ஃபஸ்ட் வந்து சுகரோட அளவு பார்த்துக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப அதிகமாக போச்சுனாலும் ரொம்ப தித்திப்பாக போயிடும். அதனால முதல் ஒரு கப் அளவுக்கு போட்டிருக்கேன். ஸோ நான் வந்து கொஞ்சம் தான் மாவுமே ரெடி பண்ண போகிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் இது போதுமான அளவுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அடுப்பு இப்போ தான் அடுப்பே ஆன் பண்ண போகிறேனே நான். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம். சுகர் மேற்கொண்டு கொஞ்சம் கரையும்னு சொல்லுவாங்க, அதனால் அது இன்னுமே கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா வரும் தான் நினைக்கிறேன். ஸோ அதனால இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றிருக்கேனே. இப்போது சுகரையும் தண்ணியும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வந்ததும் சிம்மில் வச்சுட்டு ஒரு மேக்ஸிமம் த்ரீ மினிட்ஸ் வரைக்கும் இப்படியே கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த ஸ்டேஜில் தான் தொட்டு பார்த்தேன். ஸோ எனக்கு அதான் எனக்கு இதோட அந்த கம்பி பதம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண தெரில. பட் இந்த ஸ்டேஜ் வரும்போது ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிற மட்டும் தெரியும். இது வந்து அரை கம்பி பதம், ஒரு கம்பி பதம் என்னன்னு தெரில. பட் நம்ம கையில் இப்படி ரொம்ப வந்து ஜெல்லு மாதிரி ஒட்டாமல் இப்படி லைட்டாக ஒரு ஒரு டாட் வர மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணணும். ஸோ கொஞ்சம் அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துருச்சு. அதனால நான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ ஒரு ஹிண்ட்டு மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்துட்டு கெட்டியாயிரும்ல. ஸோ அது வந்து கெட்டியாகாமல் இருக்கிறதுக்காக சும்மா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ட்ராப்ஸ் வரைக்கும் நம்ம லெமன் ஜூஸை வந்து நம்ம புழிஞ்சு விட்டோம் அப்படின்னா கெட்டியாகாமல் இதே கன்சிஸ்டன்சியில் இருக்கும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஸோ ஒரு ஹாஃப் லெமன் கட் பண்ணிட்டேன். கரெக்டாக ஒரு டூ ட்ராப்ஸ் விடுவோம். ஏன்னா நம்ம கொஞ்சம் தானே சுகர் எடுத்துருக்கோம். ஏன்னா நான் ரொம்ப ஸ்வீட்டில் இப்போ சாப்பிட்றதில்ல, கொஞ்சம் வெயிட்லாம் லாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா பாப்பாவுக்கு தான் கொஞ்சமாக கொடுப்பேன். அதனால எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தானே எடுத்திருக்கேன். ஸோ இதுவுமே கொஞ்சமாக நம்ம பிழிஞ்சு விட்டுக்கிட்டா போதும். இப்போ பண்ணுவோமா? ஒன்று ஆல்ரெடி ரெண்டு விழுந்துருச்சோ, கொஞ்சம் ஆ போதும், ரொம்ப புளிப்பாயிடும். போதும், எனக்கு தெரிஞ்சு போதும். புளிப்பாக எதுவும் இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கலாம் நம்ம. ம் கரெக்டாக இருக்குது. ம் இந்த இது எனக்கு தெரியுது, நம்ம தேன் மிட்டாய்க்குள்ள இருக்கிற அந்த தேன் என்ன நான் சொல்கிறேன்ப்பா, நான் அதை வந்து சீனி பாகுன்னு சொல்லலை. அந்த தேன் வந்து லைட்டாக புளிப்பு கலந்த ஒரு ஸ்வீட்டில் இருக்கும்ல, அதே இதில் தான் அதே டேஸ்ட்டில் தான் இது வந்து இருக்குது. ம் ஓகே, அடுத்து வந்து நான் இன்னும் மாவே அரைக்காமல் வச்சுருக்கேன். ஸோ இப்போ போய் மாவை அரைச்சிட்டு நெக்ஸ்ட்டு வேலையை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது அப்படியே ஓரத்தில் இருக்கட்டும். பாப்பா இது வந்துட்டானா போச்சு. இப்போ வந்து அரிசி உளுந்தையும் அரைக்க போகிறோம். நான் கொஞ்சம் அரிசி எக்ஸ்ட்ரா ஊற போட்டேனான்னு தெரியல. மாவு இருந்துச்சு அப்படின்னா இதில் தோசை ஊற்றிக்கலாம்ல. ஸோ அந்த மாதிரி தான் பிளான் வச்சுருக்கேன். ஏன்னா இவ்வளோ இது தேன் மிட்டாய் யார் சாப்பிட போகிறா? நான் ஒரு ஆள் சாப்பிட்டாதான். பாப்பா கொஞ்சம் சாப்பிடுவா. என் ஹஸ்பண்ட் நோ சுகர் வந்து ஃபாலோ பண்ணுறேன், நோ சுகர் டயட்டாக அது ஏதோ சொல்கிறாரு, அதை தான் வந்து ஃபாலோ பண்ணுறாராம். ஸோ எதுலேயுமே சுகர் சேர்த்துக்கிறது இல்லை. அதுவும் பிளாக் காஃபி தான் குடிக்கிறாரு, அதுலேயும் நோ சுகர். நான் தான் அப்பப்போ கொஞ்சம் டிம்கி கொடுத்துட்டு டீ காஃபியில் மட்டும் சுகரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து எனக்கு இவ்வளோ அரிசியும் பருப்பு இருக்குது. ஸோ இவ்வளோ எனக்கு தேவைப்படாது தான். நான் வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் போட்டிருக்கலாம், தெரியாமல் ஏதோ ஒரு அவசரத்தில் ஒரு டம்ளர் போட்டேன். இதில் கொஞ்சமாக தனியாக மாவை மட்டும் எடுத்து வச்சுட்டு மிச்ச மாவில் நம்ம வந்து தேன் மிட்டாய் செய்கிறதுக்கான இதை வந்து நம்ம ரெடி.
இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஆனால் அரைக்கிறதுக்குள்ளே ஒரு அழி ஆயிட்டு நெரு நெருனே இருந்துச்சு இந்த அரிசி வந்து. உங்களுக்கு நாலு நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. இருந்தாலும் நெரு நெருன்னு இருக்கவும் கிட்டத்தட்ட ஒரு பத்து தடவை கிட்ட போட்டு அரைச்சி எடுக்கவும் இப்போ நல்லா வந்துருச்சு. இந்த மாவை இந்த மிக்சிங் பவுலில் வந்து மாற்ற போகிறேன். இவ்வளோ மாவு இருக்குது, இவ்வளோவுமே நான் வந்து இப்போ கொட்ட போகிறதில்ல, கொஞ்சம் தான் எடுத்துக்க போகிறேன். ஸோ மிச்சத்தை வந்து மேக்ஸிமம் இட்லி ஊற்ற முடியாது, தோசை வேணால் ஊற்றிக்கலாம். அதுவுமே இது வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிட்டேன். கொஞ்சம் ஊத்தப்பம் மாதிரி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம மட்டும் சாப்பிட்டுக்க வேண்டியதான், ஹஸ்பண்டுக்கெலாம் கொடுக்காம. இந்த மாவே எனக்கு தெரிஞ்சு போதும் தான். ஓகே, இன்னும் இவ்வளோ இருக்குது. இதை வந்து உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்க வேண்டியதான். கரைச்சி அப்படி புளிக்கிற அளவுக்கு வெளியில் வச்சுக்குவோம். ஸோ இப்போ வந்து இந்த மாவில் வந்து கொஞ்சமாக சால்ட்டும் அப்புறம் வந்து கொஞ்சம் பேக்கிங் சோடா, அப்புறம் வந்து இந்த ஃபுட் கலர் நான் வந்து ஆரஞ்சு கலர் வாங்கி வச்சிட்டேன் ஆல்ரெடி. ஏன்னா என்கிட்ட எல்லோ தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம கடையிலலாம் சாப்பிட்றப்போ ஒன்று ஒயிட் கலரில் இருக்கும், இல்லை அப்படின்னா அந்த ரெட் கலரில் இருக்கும். அதனால நான் ரெட் கலர் மார்னிங்கே போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அதில் சாப்பிட்டோம் அப்படின்னா தான் அப்படி ஸ்கூல் டேஸ்லாம் நமக்கு நல்லா ஞாபகம் வரும். இப்போ இதில் வந்து இந்த ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சமாக வேண்டாம், இதெல்லாம் இப்படியே போட்டுருவோம், கொஞ்சம் கூடிரும். ஓகே, இது போதும். வேணும்னா மறுபடியும் கூட போட்டுக்கலாம், ரொம்ப கூடிடுச்சுன்னா போச்சு. அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, இது வந்து என்கிட்ட வந்து டேபிள் ஸ்பூன் தான் இருக்குது, டீ ஸ்பூனாக காணோம். ஸோ வந்து இந்த டேபிள் ஸ்பூனில் இவ்வளோ எடுத்திருக்கேன், தெரியுதா? இது எடுத்திருக்கேன். ஸோ இது போதும் தான், கொஞ்சம் தானே. ஏன்னா பாப்பாக்கெலாம் கொடுக்கறதுனால நான் அவளுக்கு இது வயிறு எதாவது வலிச்சிருமோ அப்படின்னு கொஞ்சம் பயப்படுவேன். அதனால கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். லைட்டாக ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் மட்டும் தான் இப்போ சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் அந்த உப்பு டேஸ்ட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எடுத்துகிட்டு வரேன். இந்த போதும், ரொம்ப வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி அதுவே கொஞ்சம் உப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்கும், எது பேக்கிங் சோடாவே. ஸோ இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். கலர் கரெக்டாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே கலரை வந்து ஆட் பண்ண தேவையில்லை, இதுவே தாராளமாக போதும். ஸோ நல்லா இந்த கன்சிஸ்டன்சி இருக்குது. தண்ணியே ரொம்ப ஊற்றலை, இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு. பாருங்களேன், பஜ்ஜி மாவு மாதிரி இருக்கோ. சரி போட்டு பார்ப்போம். தெரியுதா? நல்லா கெட்டியான கன்சிஸ்டன்சியில். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எண்ணெய் பாத்திரத்தில் போட்டு எடுப்போம்.
அடுத்து அடுப்பு பற்ற வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி வைக்க வேண்டியதான் அந்த பாத்திரத்தில். ஸோ கோல்டு வின்னர் எடுத்தாச்சு. ஊற்றிக்கலாமா? ம் ஓகே.
வந்து ரொம்ப காய வேண்டாம், ஏன்னா ரொம்ப காஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம போடுறது வந்து கருகி போயிடும். ஸோ ஓரளவுக்கு லைட்டாக முதல் போட்டு பார்ப்போம். கொஞ்சம் மீடியமான சூடு இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி நம்ம போட்டுக்குவோம்.
உள்ளுக்குள்ளே கொஞ்சம் மாவாக தான் இருக்குது. வெளியில் பார்க்குறப்போ நல்லா வெந்த மாதிரி இருக்குது, பட் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் மாவாக தான் இருக்குது. ஸோ நல்லா வேகட்டும். ம் கொஞ்சம் எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சு விட்டு நல்லா போட்டுருந்தா அப்படியே சீனி பாவுக்குள்ளே. இப்போ இந்த தேன் மிட்டாயை வந்து பெரிய பாத்திரத்துலேருந்து சின்ன பாத்திரத்துக்கு வந்து மாற்றிட்டேன். ஏன்னா நான் வந்து சீனி பாவு கொஞ்சமாக தானே ரெடி பண்ணேன். ஸோ இது வந்து நான் ரொம்ப பெருசு பெருசாக பண்ணிட்டேன். அதனால ஃபுல்லாக வந்து கவர் ஆகாமல் மேலே அப்படியே இருந்துச்சு. ஸோ இந்த கிண்ணத்தில் மாற்றும் போது ஃபுல்லாக கவர் ஆகி நல்லா வந்து ஊறுது. அதுக்காக இப்போ அடுத்தது வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக போட்டேன். ஸோ இப்போ அதை வந்து இதில் எடுத்து போட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சிட்டேன். ஸோ டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறிடுச்சு. இப்போ உள்ளே வந்து நம்ம அந்த தேன் இறங்கியிருக்கான்னு சொல்லி பார்ப்போமா? நல்லா ஊறி. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதான் தேன் மிட்டாய். தேன் மிட்டாய் ம் கருக்கு மறுக்குன்னு இருக்கு. உள்ள நல்லா சீனி பாகு இறங்கியிருக்கு. ஆனால் இன்னுமே கொஞ்சம் ஊறணும் போல. டுவெண்ட்டி மினிட்ஸ் அளவுக்கு ஊற வச்சேன். இருந்தாலும் முறுக்கு முறுக்குன்னு இருக்கு நல்லா. இப்படி சாப்பிடவும் நல்லா இருக்கு. தேன் மிட்டாய் செய்கிறது ரொம்ப ஈஸி தான். நான் இவ்வளோ நாளாக கடையில் தேடி அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன், கிடைக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு. பரவாயில்ல, இன்றைக்கி ரொம்ப நாள் ஆசையை வந்துட்டு நானே தீர்த்துக்கிட்டேன் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு. ஆனால் உண்மையாக சொல்லணும் அப்படின்னா சின்ன வயசுலேருந்து எனக்கு தேன் மிட்டாய் சாப்பிட்றது வந்துட்டு ஒரு வரம் மாதிரி. ஏன்னா எப்படி சொல்கிறது, எங்கள் அப்பா வந்து காசு கொடுத்து கூ ஸ்கூலில் போய் வந்துட்டு சாக்லேட் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட விட மாட்டாங்க. எப்போவுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வாங்கிட்டு வர சாக்லேட், அதாவது ஆசை சாக்லேட்டாக இருக்கட்டும், மேங் மெகா பைட்டாக என்னமோ ஒரு சாக்லேட் அப்போ அதெல்லாம் இருந்துச்சு, அது பேர் கூட எனக்கு மறந்து போச்சு. ஆசை இந்த மாதிரி எல்லாமே எதுனாலும் அவங்க தான் வாங்கிட்டு வருவாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு இது வாங்கிட்டு வருவாங்க. ஒரு நாள் ஆசை சாக்லேட், ஒரு நாள் அந்த மெகா பைட்டு ஏதோ ஒன்று இருக்கும். இன்னொன்று வந்துட்டு எக்லர்ஸ்லாம் அப்போ வந்துட்டு ரொம்ப காஸ்ட்லி மாதிரி. எக்லர்ஸ்லாம் எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்து எனக்கு ஞாபகமே இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் வாங்கிட்டு வருவாங்களே தவிர ஒரு ரூபா ரெண்டு ரூபா காசு கொடுத்து நீ போய் ஸ்கூலில் வாங்கி சாப்பிட்டுக்கோமா அப்படின்னு அவங்க கொடுத்ததே கிடையாது. அப்போல்லாம் நான் ரொம்ப வந்து ஆசைப்படுவேன் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சாப்பிடும்போது. என் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுவாங்க எனக்கு, அதில் சாப்பிட்டதா நானாக காசு கொடுத்து சாப்பிடலை. எங்கள் அப்பா நான் டுவெல்த்து படிக்கிற வரைக்குமே அப்படி தான். ஸ்கூலில் வந்துட்டு ஃபிஃப்த்து வரைக்கும் வந்து இந்த மாதிரி சாக்லேட்ஸாக இருந்துச்சா, சிக்ஸ்த்துக்கு மேலே வந்து five star, Milky Bar, Dairy Milk இந்த மாதிரி எல்லாமே வந்து கொஞ்சம் வாங்கி கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதாவது அந்த ஸ்டேஜுக்கு வரும்போது அதுக்கேற்ற மாதிரி வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் டுவெல்த்து வரைக்குமே எங்கள் அப்பா கையில் காசு கொடுத்து நீ போய் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்னதே கிடையாது. ஸோ அந்த டைம்லேயுமே நான் தேன் மிட்டாய்க்காக ஏங்கியிருக்கேன்.
யார் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்குறத மட்டும் தான் நம்ம சாப்பிட்ருப்போம். ஆனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சிக்ஸ்த்துக்கு மேலே பெரிய பெரிய சாக்லேட்ஸ்லாம் கொண்டு போவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, என்ன கொஞ்சம் கொடு அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அப்போ நான் வந்து ஃபைவ் ஸ்டார் மில்கி பார்லாம் கொண்டு போவேன். அப்போலாம் அது வந்து ரொம்ப பிரம்மாண்டமான சாக்லேட்ஸ் மாதிரி. அது கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி எல்லாருமே சாப்பிடுவோம். ஸோ இப்போ இந்த தேன் மிட்டாய் வந்துட்டு நான் கொஞ்சம் இப்போ சாப்பிட்டேன். பாப்பா எந்திரிச்ச பாப்பா தூங்கிட்டான். ஸோ நான் செஞ்சுட்டு இருக்கையிலே அவளே தூங்கிட்டா. ஸோ அவளுக்கு ரெண்டு இது கொடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் என் நெய்பர் பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து கொடுப்பேன், நான் சுகர் டயட் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன், சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா விட்டுருவேன். இல்லை அப்படின்னா அவருக்கு டேஸ்ட்டு கொண்டு கொடுத்துட்டு முடிச்சிருவேன். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம் போல். ஸோ இன்றைக்கி வீடியோ இதுதான். ஆக்சுவலி இந்த Kuckoo vlogs channel இருக்குல்ல, இதில் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு தேன் மிட்டாய் ஃபேக்ட்ரியில் போய் நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து போட்டோம். அதுதான் பயங்கரமாக வைரலாக போச்சு. ஸோ எங்களுக்கு நல்லா வியூஸும் நல்லா ஏறி போச்சு. அப்புறம் தான் சொன்னேன் என்னோட கொஞ்சம் சுச்சுவேஷனால தான் வந்து வீடியோஸ்லாம் எடுக்க முடியலன்னு. ஸோ அந்த வீடியோ தான் எங்களுக்கு பயங்கரமாக ஹிட் அடிச்சிச்சு. அந்த வீடியோ வந்து நம்ம கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், நீங்கள் அந்த லிங்க்கை வந்து நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அதை வந்து கிளிக் பண்ணி பாருங்கள். எங்களுடைய ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி அதை எடுத்தது. இப்போ நானுமே கொஞ்சம் ஒல்லியாக தான் இருப்பேன், இப்போ தான் கொஞ்சம் வெயிட்லாம் போட்டு ஃபேஸ் டிஃப்ரென்ஸ் நிறையாவே தெரியும். ஸோ அந்த வீடியோவை மறக்காமல் பார்த்துட்டு அதில் உங்களுக்கு என்ன உங்களுக்கு தெரிஞ்சுதோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.